வணக்கம் நண்பா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து 2009 அபே ஆட்டோ தான். ரெண்டே ஓனரில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸு பெர்மிட்டு யார் வாங்குறாங்களோ அவங்க பேருக்கு DO பண்ணி கொடுத்துடலாம். வெளியூர்காரங்களுக்கு சரண்டர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துடலாம். 2009 அபே ஆட்டோ செகண்ட் ஓனரில் இருக்குது. ஆஸ்கிங் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1.75 கோட் பண்ணுறேன். நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். நேரில் வாங்க, ஒரு நல்ல பெஸ்ட் ரேட்டாக முடிச்சு கொடுக்கலாம். ப்ளஸ் கமிஷன் மட்டும்தாங்க நமக்கு. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா 2008உம் அப்டேட் பண்ணியிருக்கேன். அதுவும் இன்ஜின் ஆல்சோ குட் கண்டிஷனாக தான் இருக்குது. இந்த ரெண்டு வண்டிக்குமே ஃபைனான்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. 2009 அபே ஆட்டோக்கு நீங்கள் 70,000 வெறும் 70,000 ரூபா கட்டினா போதும். டவுன் பேமெண்ட்டாக இந்த டெலிவரி கொடுத்துடலாம். திருநெல்வேலி சரௌண்டிங் பீப்புளுக்கு ஃபைனான்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. மற்ற டிஸ்ட்ரிக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். 2008 அபே ஆட்டோ நம்மகிட்ட வண்டி நிற்கி, அதுவும் இன்ஜின் ஆல்சோ குட் கண்டிஷனாக தான் இருக்குது. இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட்டாக நீங்கள் 60,000 ரூபா கட்டினா போதும். எஃப்சி இன்சூரன்ஸ் காமிச்சு கொடுத்துடலாம். பெர்மிட் வந்து கோவில்பட்டி பெர்மிட்டில் இருக்குது. 2026 வரைக்கும் இருக்குது. இன்ஜின் ஆல்சோ குட் கண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். யாரும் ஃபோட்டோ கேட்காதீங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா எடுத்துகிட்டு போங்க. அடுத்தடுத்த வீடியோஸை போடுறேன். மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி வச்சுக்கிடுங்க. நம்ம தெளிவாக தான் வண்டியை ஆல்ட்ரு பண்ணி வீடியோ எடுத்து போடுறோம். முடிஞ்ச லெவலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். யாரும் ஃபோட்டோ கேட்டு எனக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. நேரில் வந்து முடிஞ்சால் எடுங்க. 10 வண்டியை பார்த்தா தான் ஒரு வண்டி செலக்ட் ஆகும். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு வண்டி எப்படி இருக்குன்னு தெரியும். ஃபோட்டோவில் ஒரு மாதிரி இருக்கும், நேரில் ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் நண்பா, உங்களுக்கு வண்டி பிடிக்கும். இந்த ரெண்டு வண்டிக்குமே ஃபைனான்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. திருநெல்வேலி சரௌண்டிங்காரங்களுக்கு ஃபைனான்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. 2008க்கு டவுன் பேமெண்ட்டாக 60,000 ரூபா கட்டினா போதும். 2009க்கு வந்து டவுன் பேமெண்ட்டாக 70,000 ரூபா கட்டினா போதும். மிச்ச பேலன்ஸ் வந்து உங்களுக்கு ஃபைனான்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வெற்றி.